அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது, இப்படி அனைத்து விஷயத்துலேயுமே அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 11ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பணவரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சீராக தாங்க இருக்கும். பெரிய அளவில் பண வரவை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பெரிய அளவில் பண வரவு வருவது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஓரளவுக்கு உங்களுக்கு பண வருவாய் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலை பளு காரணமாக சில நேரங்களில் நீங்கள் நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கலாம். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகளும் வரலாம். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. அதே மாதிரி இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனமாயிருங்க. தொழிலாளர்கள் அதீத அளவில் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்கவும் நேரலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை அதிகரிக்கத்தான் செய்யும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி, பேச்சு போன்றவற்றை தவிர்த்துவிட்டு கல்வியில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும்போது கவனமாக இருக்க பாருங்க. கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மனதில் கொண்ட குறிக்கோளை அடையிற வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. கெட்ட கனவுகள் உண்டாக பெறலாம். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க. உஷ்ணம் சம்பந்தமான நோய் ஏற்படலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகும். அதனால் திடீர்ப்பான நெருக்கடியும் வரலாம். இடம் பொருள் அறியாமல் பேசுறதுனால அடுத்தவர்களிடம் மனஸ்தாபம் உண்டாக பெறுங்க. தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகலாம். பண வசூல் தாமதப்படதாங்க செய்யும். வீண் அலைச்சல் உங்களுக்கு இருக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு தேவையற்ற பயணம் செல்லவும் நேரிடலாம். கூடுதல் பொறுப்புகள் அடுத்தவர் பணியை செய்வது போன்றவையும் வந்து சேரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தருவதாக அமையப்பெறும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை உண்டாகலாம். எதிர்பாராத செலவினங்களும் உண்டாகலாம். அடுத்தவர்களிடம் பழகிறதுல கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து தாமதப்படதாங்க செய்யும். கலைத்துறையினருக்கு சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாய்ப்புகள் இருந்தாலும் உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். அதனால் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கி அனைத்து விஷயங்களும் நன்றாக நடந்து முடியும். எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீருங்க. போட்டிகளும் குறைய ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்க. பணவரத்து திருப்தி தர வகையில் அமைய பெறுங்க. கடன் பிரச்சனைகளும் பார்த்திங்க அப்படின்னா கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கப் பெறுவீங்க. மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கியும் விடுவாங்க. வீட்டில் சுபகாரியம் நடைபெறும். திருமண காரியங்களில் சாதகமான பேச்சு இருக்குங்க. சாதகமான போக்கும் காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய காலமாகவும் அமையப்பெறலாம். சிலருக்கு இந்த காலகட்டத்தில் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் இவை அனைத்துமே சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிகவும் பாடுபட வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகவும் கிடைக்கப்பெறலாம். மாணவர்களுக்கு சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வகுப்பில் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நிச்சயம் வெற்றி பெற முடியும். அதுதான் உங்களுடைய வெற்றிக்கு பெருமளவில் உதவி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் கவனமுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றத்தில் தடைகள் இருக்க பெறலாம். பொறுமையாக அனைத்து விஷயத்தையும் கையாள்வதன் மூலமாக பெரிய பிரச்சனைகளில் தவிர்க்க முடியும். மிகவும் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாணவர்கள் எந்த ஒரு பாடத்தையும் படித்தாலும் கவனத்தை சிதறவிடாமல் படிப்பது அப்படிங்கிறது அவசியம். விளையாடும் போது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுலேயுமே லாபமான நிலை காணப்படலாம். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து விடுவீங்க. பணவரத்து அதிகரிக்கலாம். துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு பாராட்டு பெறுவீங்க. எதுலேயுமே தயக்கமோ பயமோ உங்களுக்கு இருக்காது. தந்தையின் உடல்நிலையில் கவனமாக இருப்பது அவசியம். அவருக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக நன்மைகளும் உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஆனால் கைக்கு பணம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்பட தான் செய்யும். புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரில் கிடைக்கப்பெறுவீங்க. வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முற்படுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேன்மை அடைவாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானமாக செயல்பட பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில்லறை பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அது உடனே ஏற்பட்டு சரியாகிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி மற்றவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து பேசுவதும் நடந்து கொள்வதும் உங்களுடைய வாழ்க்கையில் பெருமளவில் பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வீண் பிரச்சனை வராமலையும் அது தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட இந்த காலகட்டத்தில் அதிகமாக நீங்கள் கோபப்படுவீங்க. அதனால் கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மையை தருங்க. திடீர் பண தேவை உண்டாக செய்யும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்களும் ஏற்படலாம். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர்றதுல தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிர்வாகம் பற்றி யாருடனும் விமர்சனம் செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாகவும் இருக்கும்.
அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன்களை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வதும் அவர்கள் போக்கில் விட்டு பிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மையை தருங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மிகவும் பொறுமையுடனும் கவனமாகவும் பாடங்களை படிப்பது அவசியம். தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலையுமே ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. எதிர்பாராத செலவினங்கள் சில நேரங்களில் உண்டாகலாம். இரவு பகலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். அடுத்தவர் வேலையையும் தானே செய்யக்கூடிய நிலையும் சிலருக்கு உருவாகலாம். இருந்தாலும் உதவிகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் இழுபறியாக இருந்தாலும் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல இருந்து சந்தோஷமான செய்திகள் நிச்சயம் வருங்க.